எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்குது, அதனால் எந்தெந்த ராசிக்காரர்கள் பெனிஃபிட் அடைகிறாங்க, எந்தெந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறதுக்காக போடப்பட்ட வீடியோ. நீங்கள் ஜோதிடம் ஜாதகம் இதில் நம்பிக்கை இல்லாதவராக இருந்தால் இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்கவோ கேட்கவோ வேண்டாம். ராகு கேது பெயர்ச்சி இவங்க சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயான்னா நிழல், நிழல் கிரகங்கள். இவங்க ஆக்சுவலாக எக்ஸிஸ்ட் ஆகிறது கிடையாது பிளானட்ஸில். ஆனால் இந்த நிழல் கிரகங்கள் கிரக பதவி, கடவுளை வணங்கி கிரக பதவி அடைஞ்சாங்க. ஏன்னா அவங்க சாகவே மாட்டாங்க. பாற்கடலில் அமுதம் கடைந்த போது அந்த அமுதத்தை ஒரு துளி பருகினவங்க. ஒரே ஆள் தான் ராகு கேதுன்னு ரெண்டாக மாறுறார். அசுரரில் ஒருத்தர் விஷ்ணு கழுத்தை வெட்டி தலை தனியாக போயிடுச்சு, உடம்பு தனியாக போயிடுச்சு. தலை இருக்கிறவர் ராகு, தலை இல்லாத உடம்பு மட்டும் கேது. இந்த ராகு கேது இவங்க நிழல் அப்படின்றதுனால எப்பவுமே ஒரு ஆக்சிஸில் இருப்பாங்க. இரண்டு மூலைகள். இப்போ சனி பெயர்ச்சி தனியாக சொல்லுவாங்க, குரு பெயர்ச்சி தனியாக சொல்லுவாங்க. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி மட்டும் ரெண்டு பேரும் மாறுறாங்கன்னுவாங்க. ஏன்னா இந்த பக்கம் ராகு இந்த பக்கம் கேதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி திருப்பினா ரெண்டு பேருமே மாறுவாங்க இல்லைங்களா? அதனால தான் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஃபார்வர்ட் மூமெண்ட் கிடையாது, பேக்வேர்ட், பின்பக்கமாக பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகம். அதனால் ராகு கேது இப்போ சனி மேஷத்தில், இன்னைக்கு விருச்சிகத்தில் இருக்கார். அவர் சனி பெயர்ச்சி ஆனால் விருச்சிகத்துக்கு அடுத்த ராசியான தனுசுல போய் உட்காருவார். குருவும் அப்படி தான் கன்னியில் இருக்கார். இப்போ பெயர்ச்சின்னா அடுத்த ராசியான துலாத்தில் போய் உட்காருவார். ஆனால் ராகு கேது பின்னோக்கி போகக்கூடியவங்க. இப்போ ராகு சிம்மத்தில் இருக்கார். அப்போது டிரான்சிட் ஆன உடனே சிம்மத்துக்கு அடுத்த ராசியான கன்னிக்கு வரமாட்டார், சிம்மத்துக்கு பின்னாடி இருக்கிற கடகத்துக்கு போவார்.
அதே மாதிரி கேது இப்போது கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருந்து பின்னோக்கி மகர ராசியில் வந்து உட்காருவார். நான் எப்போவுமே வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகும்போது மக்களுக்கு ஜென்ரலாக ஒரு காஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து நிறைய பேர் பெனிஃபிட்டு அடைவீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் நான் ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜர் கிடையாது. அதனால் நான் சொல்கிற சில விஷயங்கள் உங்களால் ஜீரணிக்க முடியலையோ, இல்லை உங்களுக்கு அதில் பயமோ நம்பிக்கையோ இல்லைன்னா தவறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துக்கணும் அப்படின்றது ஒரு கோடிட்டு சொல்கிற ஒரு ஹைலைட்டு, சரிங்களா? இப்போ ராகு கேது பெயர்ச்சி இந்த வருடம் ஜூலை 28, 2017. இதை நான் பேசுகிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க கணக்குப்படி. உலகத்தில் இந்துக்கள் ஃபாலோ பண்ணுற 90% ஃபாலோ பண்ணுற பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம். ஸோ அதன்படி 28ஆம் தேதி ஜூலை 2017 டிரான்சிட்டு ஆகிறாரு. சில பேர் 27ஆம் தேதின்னு சொல்லுவாங்க, மதியம் 2 மணிக்கு மேலேன்னு. ஆனால் அந்த தோராயமான கணக்கு 28 ஜூலை 2017 தான். அன்றைக்கி கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு சிம்மத்துலேருந்து பின்னோக்கி பின்னாடி பாக்ஸில் போட்டிருப்பாங்க கடகத்தில், கேதுவை கும்பத்துலேருந்து பின்னோக்கி மகரத்தில் வச்சுருப்பாங்க. இந்த வருடம் இன்னும் 2 பெயர்ச்சிகளும் இருக்குது, ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி. அது என்னன்னா குரு பெயர்ச்சி. குரு கன்னியிலேருந்து துலாத்துக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி போகிறார். அதே மாதிரி சனீஸ்வரர் 2.5 வருஷமாக அங்கே விருச்சிகத்தில் இருந்தவர் 19 டிசம்பர் 2017 அன்னைக்கு அங்கேருந்து தனுசு ராசிக்கு போகிறார். இப்போது பலன்களை எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு 4-5 பாயிண்ட் தான் சொல்லுவேன் எப்போவுமே. அதே மாதிரி இந்த வீடியோவும் ஷார்ட்டாக வச்சுக்கிறேன். இந்த பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன். ராகுவும் சரி கேதுவும் சரி, அவங்க எந்த ராசியில் இப்போ இருக்காங்களோ அதிலிருந்து 3வது ராசி, 6வது ராசி, 11வது ராசி எப்பவுமே நல்லது தான் பண்ணுவாங்க. ராகுவும் சரி கேதுவும் சரி.
இப்போ பிரச்சனை என்னன்னா, ராகு 3ஆம் இடத்துல வராருன்னா கேது வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு ஒரு இடம் 9ஆம் இடத்துல தான் இருப்பார். 9ஆம் இடம் நல்லா இல்லை. ஸோ ராகு கேது ரெண்டு பேருமே ஒரு ஜாதகருக்கு ஒரு ராசிக்காரர்களுக்கு யோகமாக அமையவே முடியாது. ஒன்று ராகு யோகமாக இருப்பார், இல்லை கேது யோகமாக இருப்பார். இப்போது ராகுவால் யோகங்களை அடையக்கூடிய ராசிகள் எதுன்னா ரிஷப ராசி. ஏன்னா ரிஷபத்துக்கு 3ஆம் இடத்துல வரார். கன்னி ராசி, கன்னிக்கு 11ஆம் இடத்துல வரார். அப்புறம் கும்பராசி, கும்பராசிக்கு 9ஆம் இடத்துல வரார் ராகு. சரிங்களா? கேதுவால் பலன் அடையக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தா சிம்ம ராசி. சிம்மத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வரார். அப்புறம் விருச்சிக ராசி, அப்புறம் மீன ராசி. இப்போ ஏற்கனவே வந்து இந்த கும்பராசிக்கு சொன்ன, கும்பராசிக்கு வந்து அவர் 6ஆம் இடத்துல வரார். தப்பாக 9ஆம் இடம்னு சொல்லிட்டேன். ஸோ இப்படி ராகுல பலன் அடைகிறவங்க கொஞ்சம் ராசிக்காரங்க, கேதுல பலன் அடைகிறவங்க கொஞ்சம் ராசிக்காரங்க. ஆனால் இந்த ராசியில் இல்லாமல் மற்ற ராசிகள் இருக்குல்ல, மேஷ ராசி இருக்குது, மிதுன ராசி இருக்குது, கடக ராசி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இந்த ராகு கேது ரெண்டு பேருக்குமே பிரீத்தி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராகுவுடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தா ராகு விஷத்தன்மை பொருந்திய ஒரு கிரகம். ராகுவால் ராகு திசை நடக்கும்போதோ இல்லை ராகு புத்தி நடக்கும்போதோ கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புல விஷத்தால் பிரச்சனை இருக்கும். ஃபுட் பாய்சன் ஆகலாம், இல்லை இன்செக்ட் பைட்டு, பூச்சி ஏதாவது கடிக்கலாம், இல்லை சர்ப்பம் தீண்டலாம். மரணத்துக்கு நிகரான விஷயங்களை தரக்கூடியவர் ராகு மோசமாக இருந்தார். இதே ராகு நல்லா இருந்தால் அரசாங்க பதவி, ப்ரமோஷன், அப்புறம் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு லாபம், அந்நிய மொழி பேசுகிறவங்களால் பல விதத்துலேயும் நன்மை, அப்புறம் பெரிய பெரிய பதவிகளை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு.
ராகு நம்ம அப்பாவுடைய அப்பா பாட்டனாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தந்தை வழி பாட்டனார். இப்போ கேது ஞானகாரகன். உலகத்தில் இப்போ இருக்கக்கூடிய அத்தனை விதமான டெக்னாலஜி, சயின்ஸு எல்லாத்துக்கும் அதிபதி கேது. இந்த கேது ஒருத்தருக்கு அமோகமாக நல்ல பொசிஷனில் இருந்தால் நல்ல விதமான அறிவை கொடுக்கக்கூடியவர், தவம் செய்ய வைக்கிறவர், ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு போகிறவர், நிறைய தான தர்மங்களை செய்ய வைக்கிறவர் இந்த கேது. இப்போது ராகுக்கு இவர் ராகுவும் கேதுவும் உயரமானவர்கள். இவங்க நிறம் ஒருத்தர் கருப்பு ராகு, இன்னொருத்தர் சிவப்பு, கேது சிகப்பு. ராகுக்கு உரித்தான நவதானியம் அப்படின்னா முழு உளுந்து கருப்பாக இருக்கும். கேதுக்கு உரித்தான நவதானியம் கொள்ளு, குதிரைக்கு கொடுக்கறது. ராகு அவருடைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸில் இருந்து நம்மளை சுதாரிச்சுக்கிறதுக்கு போட வேண்டிய அணி, அதாவது அணிகலன்னா ரிங்கு, என்னன்னா ஏசோனைட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிற கோமேதகம். இதே கேதுவுடைய பாதிப்புலேருந்து நம்ம கொஞ்சம் சுதாரிக்கிறதுக்கு நம்ம போட வேண்டிய விஷயம் கேட்ஸை அப்படின்னு சொல்கிற வைடூரியம். இதை நீங்கள் மோதிரமாக அணிந்து கொள்ளலாம். அந்த நவரத்தின கற்கள் அது டெஃபினட்டாக அந்த தசா அந்த புத்தி நடக்கும்போது நிறைய யோகங்களை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. ஆனால் தெரியாதனமாக தவறான ஒரு நவரத்தினத்தை நம்ம போட்டால் நம்ம உயிரையே எடுக்கக்கூடிய அளவுக்கு அது மாரகத்தையும் ஏற்படுத்தும். உதாரணம், டயானாக்கு வைரம் ஒத்துக்காது. அந்தம்மா வைர மோதிரம் அணிந்த பிறகுதான் அவங்களுக்கு அன்றைக்கி ஆக்சிடெண்ட்டு ஆச்சு. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த வீடியோவில் முதல்ல மேஷ ராசிக்கு சொல்கிறேன்.
மேஷ ராசிக்கு இவர் கடகத்தில் இருக்காருன்னா ராகு 4ஆம் இடத்துல வரார், கேது 10ஆம் இடத்துல வரார். இப்போ ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதில்லை, கேது 10ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்லதில்லை. இதில் வரக்கூடிய இந்த விளைவுகள் என்னென்னா, ஹெல்த் அடிக்கடி பாதிக்கப்படும், எதிரிகள் உடைய கை ஓங்கி இருக்கும். அப்புறம் நமக்கு ரொம்ப நெருங்கின வேண்டப்பட்டவங்களால் அவங்க பிரிந்து போகிறதுனால மன வருத்தம், வண்டி வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது, தூக்கம் கெடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கேது 10ஆம் இடத்துல இருந்தால், தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் தொழிலில் அவ்வளோவா முன்னேற்றம் இருக்காது, எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்காது. அப்புறம் கெட்ட வழிகளில் பணத்தை செலவு பண்ண வைப்பார் கேது. அது கெட்ட வழின்னாக்கா என்ன, சூதாட்டமாக இருக்கலாம், கேம்பிளிங், ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்சேஞ்ச், இதிலெல்லாம் அதிகமான லாபம் இருக்காது. ஆனால் கோவில் குளம் போக மனசு எண்ணிக்கிட்டே இருக்கும். அது உங்கள் குலதெய்வ கோயிலாக இருக்கலாம். திடீர்னு ஒரு எண்ணம் வரும், இந்த கோயிலுக்கு நம்ம போய் ரொம்ப நாள் ஆச்சே போகணும் அப்படின்னு. பலவிதமான கோயில் குளங்களுக்கு உங்களை அழைத்து செல்வதற்கு அந்த எண்ணம் வரும்போதே நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே ராகுவால் ஏற்படுற பிரச்சனைகளும் கேதுவால் ஏற்படுற பிரச்சனைகளும் தனியும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லணும், மேஷராசி அஷ்டம சனியில் இருக்கீங்க டிசம்பர் 19 வரைக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தீ ஆல உங்களுக்கு கண்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது, தீ விபத்து. ஸோ நெருப்பை ஹேண்டில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இது மேஷ ராசிக்கு. அடுத்து ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ராகு 3ஆம் இடத்துலையும் கேது 9ஆம் இடத்துலையும் வரார். 3ஆம் இடம் அப்படின்றது சகோதரரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த இடத்துல ராகு என்ற சர்பண்ட் வர்றதுனால சகோதரர்கள் கிட்ட பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், நீங்கள் வீட்டை விட்டு வெளில போகிறதோ இல்லை உங்கள் சகோதர சகோதரி வீட்டை விட்டு வெளில போகிறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணாலும் 3ஆம் இடம் ராகு நல்லவர். அந்த ராகு இருக்கிற இடத்துக்கு 3ஆம் இடம், ஏற்கனவே சொன்னேன்ல, 3, 6, 11. ஸோ சுக சௌபாக்கியங்களை எல்லாம் உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, எதில் பணம் போட்டாலும் நல்ல லாபம் இருக்கும், எதிர்பார்த்து வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வரும், வேலை செய்கிற இடத்துல டெஃபினட்டாக ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். இது ராகு 3ல் இருக்கிறதுனால ஏற்படுற நல்லது. கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அவமானமும் அசிங்கமும் ஏற்படுத்த காத்திருக்கார். 9ஆம் இடத்துல கேது வந்தால் நம்ம பொய் சொல்ல வைப்பார். நம்ம பொய் சொல்லி அவமானம் எப்படி வரும்னா அதை மாட்டிக்குவோம். பொய் சொல்லி மாட்டிக்கிட்டால் எவ்வளோ அசிங்கம். அதனால் முடிந்த வரைக்கும் பொய்யை தவிர்க்கணும். நீங்கள் கேதுக்கு பரிகாரம் பண்ணணும். மேஷராசிக்கும் ராகு கேது ரெண்டு பேருக்குமே பரிகாரம் பண்ணணும். அதை பரிகாரங்களை நான் கடைசியில் சொல்கிறேன். அப்புறம் கேது 9ஆம் இடத்துல வந்தால் அம்மாவுக்கு கஷ்டம், கண்டம், பிணி இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பார். 9ஆம் இடம்னு சொல்கிற பாக்கியஸ்தானத்தில் கேதுன்ற ஞானகாரகன் வர்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு குரு அமைய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்திலையும் சரி, படிப்புலையும் சரி, நல்ல ஒரு குருவை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ராகு 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் இருக்கார். இப்போ ராகு 2ஆம் இடத்துல அப்படின்னா 2ஆம் இடம் தனஸ்தானம். பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவீங்க. தன, குடும்ப, வாக்கு, ஸோ நாக்கு, ஃபுட்டு பாய்சன் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அந்த பாய்சன் ஃபுட்டு, அலர்ஜியான ஃபுட்டு சாப்பிட்டு அலர்ஜியின் காரணமாக டைஜஷன் ப்ராப்ளமும் உங்களுக்கு ஏற்படும். ஹெல்த் அஃபெக்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மனைவி குழந்தைகளுக்கும் உடல் நலம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பயப்பட வேண்டாம், ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ண மாட்டார். அப்புறம் 8ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடம்னு சொல்கிற ஆயில் ஸ்தானத்தில் கேது வந்தால் அன்னெசரியாக பயம் இருக்கும் மனசுக்குள்ளே. அப்புறம் கண்ணுக்கு தெரியாத நோய்கள், அதாவது உடம்புக்குள்ளே இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம், மூச்சு விட முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள். அப்புறம் கண்ணு சரியாக தெரியாமல் போகிறது, அந்த விஷ ஜந்துக்களால் பயம். ஸோ இன்செக்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்கிட்ட நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடை அடிக்கடி சுத்தம் பண்ணணும். வீட்டுக்குள்ளே மூலையிலலாம் போய் உக்காரக்கூடாது, புரியுதுங்களா? ஃபேமிலிக்கு ரொம்ப, ஃபேமிலி வந்து உங்களுக்கு இந்த பீரியடில் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஆனால் மிதுன ராசிக்கு ஏற்கனவே வந்து இப்போது 19/12 அப்போது சனி எங்கே வராருன்னாக்கா 7ஆம் இடத்துக்கு வருவார். சனி 7ஆம் இடத்துக்கு வந்தால் கண்ட சனின்னு பேர், மனைவியோட தகராறு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா முடிந்த வரைக்கும் உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். வீட்டை விட்டு கொஞ்சம் தனியாக வெளியில் போயிருக்கிறது நல்லது. ஒரு 2 மாதம் 3 மாதம் வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போனாலும் நல்லது. சனி வந்து உங்களை குடும்பத்தை விட்டு பிரித்தா வேறு எந்த விதத்துலேயும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். இப்போது இதுக்கே வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. மீதி மற்ற ராசிக்காரங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Please do take care.